Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் திமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு மதிவாணன் அவர்கள். sir வணக்கம் sir.
வணக்கம்.
sir, எதிர்கட்சியெல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க. திமுகவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப சாதகமா இருக்குமோ?
இல்லை, அதாவது எதிர்கட்சிகள் பிரிஞ்சு இருக்கிறது இல்லை சேர்ந்து இருக்கிறதுன்றதை பொறுத்த வரைக்கும் அரசியல் இல்லை.
ம்.
எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான திட்டங்கள் வந்து வகுத்திருக்கோம். நேரடியாக மக்களுக்கு வந்து திட்டங்கள் சேர்ற மாதிரி நடைமுறைப்படுத்தியிருக்கோம்.
ம்.
ஏதாவது ஒரு வகையில் எல்லா குடும்பங்களுக்கும் ஏதாவது ஒரு திட்டமாவது நேரடியாக பயனடைய மாதிரி செஞ்சுருக்கோம்.
ம். ம்.
அதோட அடிப்படையில் நாங்கள் இந்த தேர்தல் நிச்சயமாக சந்திப்போம். அதனால் எங்களுக்கு வெற்றியை மக்கள் கொடுப்பாங்க. ஏற்கனவே தொடர்ச்சியாக வெற்றியை மக்கள் கொடுத்துருக்காங்க. பதினாலு வெற்றியை நூறு சதவீதத்தோட மக்கள் தொடர்ச்சியாக கொடுத்துருக்காங்க.
ம்.
மோடி கூட பார்த்தீங்கன்னா அவர் நானூறு ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மைனாரிட்டி கவர்மெண்ட்டை தான் அவர் ஃபார்ம் பண்ணியிருக்காரு. உதாரணத்துக்கு இரநூத்தி நாற்பது சீட்டு தான் ஜெயிச்சிருக்காரு. ஆனால் நாங்கள் கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சிருக்கோம்.
ம்.
ஆனால் இந்த முறை வந்து நாற்பது தொகுதி ஜெயிச்சிருக்கோம்.
ம்.
அப்படின்னா நூறு சதவீத வெற்றி மக்களுக்கு, மக்கள் ஆதரிச்சதுனால எங்களுக்கு அந்த வெற்றி கிடைச்சிருக்குதுன்றது என்னுடைய கருத்து.
சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஒரு பர்சன்ட் தான் வாக்கு வித்தியாசம் முன்ன பின்ன வருதுன்ற மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எடுத்தோம்னா ஒன்றரை சதவீதம் தான் வாக்கு வித்தியாசம் வந்தது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயும் கூட வராரு அப்படின்னும் போது திமுகவோட எதிர்ப்பு வந்து பக்காவா போய் எதிர்கட்சியில சேரும் அப்படின்னு நீங்க நினைக்கலையா?
இல்லை, நீங்கள் அந்த எதிர்கட்சி இல்லை அந்த நடிகர் கட்சி இதெல்லாம் நீங்கள் பேசுகிறத பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நடிகர் வந்து எவ்வளோ வாங்க போகிறாருன்றது வந்து ஆளாளுக்கு ஒரு கற்பனையில் சொல்லப்படுற ஒரு விஷயத்துக்கு ஆமாம் நிச்சயமாக பதில் சொல்ல முடியாது.
ம். ம்.
ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு சதவீதம் மூணு சதவீதம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா இருந்தால் அரை சதவீதமாக இருந்தாலும் வெற்றி வெற்றி தான் எங்களை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அது எத்தனை சதவீதமான வாக்கு வித்தியாசமாக இருந்தாலும் வெற்றி இறுதியில் வெற்றி தான் எங்கள் கணக்கு பேச போகிறோம்.
ம்.
ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கோம்னு சொல்ல வரேன்.
இல்ல sir.
பதினாலு தொகுதி பதினாலு வெற்றி, பதினாலு தேர்தல் வெற்றின்றது சாதாரண வெற்றி கிடையாது.
ம்.
இன்னைக்கு இந்திய அரசியலில் எந்த மாநிலத்திலையுமே யாராலையுமே அந்த மாதிரி வெற்றி பெற முடியல.
ம்.
ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்கோம். அந்த வெற்றின்றது மக்களால் கொடுக்கப்பட்ட வெற்றின்றது இந்த இடத்துல நாங்கள் பதிவு பண்ண ஆசை.
இல்ல sir, அரை சதவீதம் வெற்றி கரெக்டு தான். ஆனா அந்த வெற்றி வாக்குகள் அப்படின்னும் போது நம்ம பிரியும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலையா?
என்ன பிரியும் புரியல.
இல்ல sir, அரை சதவீதம்னாலும் வெற்றி வெற்றி தான். அதே நேரத்துல திமுகவோட எதிர்ப்பு வாக்குகள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது திமுக எதிர்ப்பே இல்லைன்னு நினைக்கிறீங்களா களத்துல?
என்ன எதிர்ப்பு வாக்குகள்? என்ன வெறுப்பு? என்ன எதிர்ப்பு?
sir sir நீங்க களத்துல பாக்குறீங்க, களத்துல திமுகக்கு எதிர்ப்பு, இங்க சட்டம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றாங்க.
களத்துல பார்த்தாங்க என்ன எதிர்ப்புன்னு கேட்குறேன் நான். இப்போ எதிர்ப்பு இருந்தா உதாரணத்துக்கு நான் சொல்றேன்னா, இப்போ எதிர்ப்புன்னு ஒன்று இருந்தா எப்படி இந்த வெற்றி சாத்தியப்படும்னு கேட்குறேன்.
ம். ம்.
நூறு சதவீத வெற்றி எப்படி சாத்தியப்படும்?
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி சார் இருக்கு?
இப்போதானே ஒரு வருஷம் ஆகுது.
ம்.
இப்போ தேர்தல் நடந்து ஒன்று மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகல, இப்போதான் ஒரு வருஷம் ஆகுது.
ம்.
அதிகமாலாம் கிடையாது கிடையாது அப்படின்னு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சிறப்பாக தானே இருக்கு.
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு எப்படி sir இருக்கு sir?
இப்போ ஒரு நிமிஷம், இப்போ சட்ட ஒழுங்கு இப்போ நீங்கள் பேசுறீங்கன்னா இதுக்கு யார் வந்து ஒரு தரவுகளோட அடிப்படையில் நீங்கள் பேசணும்.
ம். ம். ம்.
இப்போ என்சிஆர்பி டேட்டால பாதுகாப்பான மாநிலத்தில் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு.
சார், கடந்த ரெண்டு வருஷமா என்சிஆர்பி டேட்டா வெளியா இல்ல.
அதிக ஒரு நிமிஷம் நான் சொல் இல்லை நான் சொல்லிடுறேன் நான் சொல்கிறேன் எனக்கு கடைசி டேட்டா தான் நான் பேச முடியும்.
ம்.
இல்லை நீங்கள் என்ன டேட்டா இருக்கோ சொல்லுங்கள், அந்த டேட்டா பற்றி நான் விவாதம் பண்ண தயாராக இருக்கேன்.
ம். ம்.
நான் விவாதம் பண்ண தயாராக இல்லாமல் இல்லை. கடைசி டேட்டா ஒன்றிய அரசு கொடுத்த டேட்டாவில் பாதுகாப்பான மாநிலத்தில் நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாடு. அதிகப்படியான குற்றங்கள் நடக்கக்கூடிய மாநிலங்கள் முதல்ல ஐந்து இடத்துல யார் ஆள்றா? bjp தான் ஆளுது.
ம்.
இந்த தரவு நான் சொல்லலை, ஒன்றிய அரசு சொல்லு. அப்போ ஒன்றிய அரசோட தரவுகள் அடிப்படையில் நான் பேசுகிறேன்.
ம்.
என்சிஆர்பி டேட்டான்றது நாங்கள் கொடுக்கல, நிச்சயமா அது உண்மையாக நீங்கள் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் தான் நான் பேச முடியுமே தவிர பொத்தாம் பொதுவாக வந்து பேசுறதுக்கு நான் தயாராக இல்லை. ஒரு தரவுகள் அடிப்படையில் நீங்கள் பேசுங்க, நான் பேச தயாராக இருக்கேன்.
இல்ல சார், ராஜபாளையத்துல இன்னைக்கு டபுள் மர்டர் நடந்திருக்கு. நேத்து திருச்சியில காவலர் குடியிருப்புல வெட்டி ஓட ஓட வெட்டி கொல்றாங்க. கோயம்புத்தூர்ல பாலியல் வன்கொடுமை, அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் வன்கொடுமை. சொல்லும் போதே வந்து ஏகப்பட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல இருக்கு. இல்லையா சார்?
இப்போ அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அங்கே ஒன்று நடக்குது, இங்கே ஒன்று நடக்குது, ராஜபாளையத்தில் ஒன்று, சென்னையில் ஒன்று, கோயம்புத்தூரில் ஒன்று, நீங்கள் தேடி தேடி ஒன்று சொல்கிறீங்கல்ல, இது எல்லாத்தையும் பார்த்து தான் என்சிஆர்பி டேட்டா சொல்கிறாங்க. மற்ற மாநிலத்தோட கம்பேர் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஒரு நிமிஷம் வரேன், இல்லை நான் திரும்பவும் சொல்கிறேன், கடைசி தரவுகள் அடிப்படையில் நான் பேசுகிறேன்.
இல்ல, அது அந்த அந்த வருஷத்துக்கு முடிஞ்சு போகுது. இப்ப நம்ம வந்து இந்த நான்கு வருஷத்துல பேசுறோம்.
இல்லை நீங்கள் லேட்டஸ்ட் தரவுகள் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், அந்த தரவுகள் அடிப்படையும் நான் பேச தயாருன்னு சொல்ல வரேன்.
ம். ம். ம்.
இப்போ பாதுகாப்பான மாநிலமாக இருக்கிறதுனால தான் பத்து லட்சம் கோடிக்கு மேலே அந்நிய நேரடி முதலீடு இங்கே ஈர்க்கப்பட்டிருக்கு. முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேலே வேலை வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. இப்போ நீங்களோ நானும் பாதுகாப்பான மாநிலமாக இல்லைன்னா எப்படி அந்நிய நேரடி முதலீடு இங்கிட்ட வரும்? அந்நிய நேரடி முதலீடுன்னு வர இல்லை.
சார், அதுக்கு வெள்ளை அறிக்கை கூட டிஆர்பி ராஜா கொடுக்க மாட்டாரு.
நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, சட்டமன்றத்தில் இதை பற்றி நாங்கள் விவாதம் பண்ணியிருக்கோமா இல்லையா?
ம்.
சட்டமன்றத்தில் இதை பற்றி பேசியிருக்கோமா இல்லையா? சட்டமன்றத்தில் ஒரு ஒவ்வொரு வருஷமும் நிதிநிலை அறிக்கைன்னு தாக்கல் படுதா இல்லையா? அதில் இந்த தரவு இருக்கா இல்லையா? இதுக்கப்புறம் என்ன வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்குற. இப்போ கே
சார், என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கு, என்னென்ன கம்பெனிஸ் வந்திருக்கு, எத்தனை பேருக்கு நேரடி வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு, எந்த வெள்ளை அறிக்கையுமே திமுக அரசாங்கத்தின் சார்பாக கொடுக்கப்படல.
அதை அதைத்தான் நான் சொல்கிறேன்.
ம்.
சட்டமன்றத்தில் நடக்கிற நிகழ்வுல அறிக்கையில நாங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்றேன்.
ம்.
அதை படிக்கலைன்னா நாங்கள் எப்படி பண்ண முடியும்? edappadi palaniswami படிக்கலைன்னா அது நான் பொறுப்பாக முடியாதுல்ல.
இல்ல, என் ம்.
அதை நீங்க படிச்சுட்டு
நம்ம அதே அதிமுக கிட்ட வந்து நம்ம கேட்டோம், என்னென்ன டேட்டா வெளியிடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க அப்படின்னு. அப்ப வந்து ராஜேந்திர பாலாஜி சொன்னா நாங்க பச்சை அறிக்கை வேணா வெளியிடுவோம். அதெல்லாம் பெரிய விமர்சனமாச்சு, உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம அதே வெள்ளை அறிக்கை நம்ம கேட்கும் போது நம்ம கொடுக்கணும் இல்லையா?
இப்போ சட்டமன்றத்தில் நாங்கள் பேச தயாராக இல்லை, இப்போ பொது நிகழ்வில் நாங்கள் பேச தயாராக இல்லை, இல்லை பத்திரிகையாளர் சந்திப்பு நாங்கள் தயார் நடத்த தயாராக இல்லைன்னா தான் இந்த கேள்வியே வரணும்.
ம். ம். ம்.
இந்த மூணு நடந்ததுக்கு அப்புறமும் திரும்ப வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கைன்னா உங்களுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷன் இல்லை, உங்களுக்கு ஒரு மோட்டிவ் இருக்குன்னு வச்சுங்க, ஒரு குற்றச்சாட்டணும்னு ஒரு எண்ணம் இருக்குன்னா அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லி நேரத்தை வீணாக்க முடியாது இல்லை.
சரி, எதிர்கட்சிகள் கேட்கறாங்க.
நான் நான் தெளிவாக சொல்றேன், அதுதான் சட்டமன்றத்திலேயே நாங்கள் தாக்கல் பண்ணிட்டோம்னு சொல்கிறேன்.
ம்.
அதை நீங்கள் படிச்சுட்டு வந்துட்டு அதில் ஒரு குறை இருக்குன்னு குறிப்பிட்டு கேளுங்க. அந்த குறையை நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன்.
ம்.
நாங்கள் பதில் சொல்ல தயாரா இல்லைன்னு யாருமே இங்கே வந்து நகர்ந்து போகல இல்லையே, எல்லாரும் பதில் சொல்ல தயாராக தானே இருக்கும்.
சரி.
ஆனால் நீங்கள் படிக்க தயாரா இல்லைன்றது தான் பிரச்சனை எடப்பாடி அன்கோக்கு.
ம்.
என்னைக்கு நீங்க அமித்ஷா முன்னேற்ற கழகமா நீங்க மாறினீங்களோ அன்னையிலேருந்து நீங்க படிக்க தயாரா இல்லை. படிச்சுட்டு வாங்கப்பான்னு சொல்றோம். இவ்வளவுதான் கே பதில். நீங்க படிச்சுட்டு வந்து குறிப்பிட்டு ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கம்பெனி நாங்க சொல்ற ஒரு கம்பெனி வந்திருக்கு, நீங்க வரலன்னு சொல்லி நான் விவாதம் பண்ண தயார். பொத்தாம் பொதுவா பேசினா நாங்க எப்படி தயாரா இருக்க முடியும்? நாங்க மக்கள் பணிகள் பாக்குறதா இல்ல edappadi palaniswami பதில் சொல்லிட்டு இருக்கிறதா?
sir, ஃபாக்ஸ்கான் வருதுன்னு டிஆர்பி ராஜா சொன்னாரு. ஆனா இங்க வரல, எந்தவித அறிவிப்பும் வெளியாகல அப்படின்னு எதிர்க்கட்சி சொல்றாங்க. அந்த விவகாரம் இன்னும் அப்படியே தான் இருக்கு.
இப்போ அந்த ஃபாக்ஸ்கான் கம்பெனிக்கு போன நிதி ஆண்டுலேயே வந்து அதுக்கான அறிக்கை அவங்க கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
என்ன இருக்குன்னா ஒவ்வொரு வருஷமும் அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
அதோட அடிப்படையில் நாங்கள் கொடுத்துருக்கோம். தெளிவாக பதில் இருக்கு. நான் அதுதான் நான் சொல்றேன்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு குற்றம் சுமத்தணுன்றது மட்டும்தான் நோக்கம்.
ம்.
அதுல உண்மை இருக்கான்றது தான் பிரச்சனை.
ம்.
நீங்க பேசுறதுல உண்மை இல்லை. நாங்க தெளிவா சொல்றோம். இப்போ நான் என்னுடைய பிளானிங்ல அடுத்த வருஷம் நான் எங்க இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு என்கிட்ட இருக்கும் சார். நாங்க அதை நான் வெளிப்படையாக சொல்லியிருக்கோம் சார். இதுதானே சார் நிதர்சனமான உண்மை.
ம்.
இதுல எடப்பாடி பழனிசாமி வாங்கி வந்தது பேசினா நான் எப்படி சார் அதுக்கு பதில் சொல்ல முடியும்?
சரி, ஓகே சார். இப்போ வந்து கே என் நேரு வந்து ஊழல் பண்ணிட்டாரு. இந்த அரசு பணியாளர்கள் தேர்வாணையத்துல பணியிடங்களுக்கு இருபது லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வரலும் வாங்கியிருக்காங்க அப்படின்னு அமலாக்கத்துறை தமிழ்நாடு காவல்துறைக்கு கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்லுது. காவல்துறை கேஸ் போடுமா?
இல்லை, இப்போ என்னோட கேள்வி, ஒரு குற்றத்தை யார் சொல்றா, அந்த குற்றத்தோட தன்மை என்ன?
ம். ம். ம்.
இப்போ இடியை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துப்போம் சார்.
ம்.
இடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல துவக்கப்படுது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல இது வரைக்கும் வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு வழக்கு நீங்கள் பதிவு பண்ணுறீங்க. அதோட ரேஷியோ என்ன sir? Success ratio zero point zero one percentage தான்.
ம்.
எத்தனை வழக்கு நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க? எத்தனை பதிவு வழக்கு முடிச்சு வச்சிருக்கீங்க? அது எங்க நீங்க வந்து எல்லாமே வந்து எதிர்கட்சி இருக்கிறன்றதா வருமா?
சார், நம்ம மேல ஒரு குற்றச்சாட்டு வருது.
அஜித் ஒரு நிமிஷம் வரேன், நான் பேசுறேன், அதுக்கப்புறம் நான் இதுக்குள்ள வரேன்.
ம். ம். ம்.
இப்ப அஜித் பவாரா இதே பிரதமர் தான் பேசினாரு, ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு.
ம். நம்ம செந்தில் பாலாஜி அப்படிதான் பேசணும்.
கட்சி மாறின ஒரு நிமிஷம் வரேன், கட்சி மாறி நீங்க கேள்வி கேட்குறீங்க, பதில் சொல்லி அப்புறம் கேள்வி.
ம். ம்.
அது கட்சி மாறி வந்த உடனே நீங்க என்ன சொல்றீங்க? அவர் மேல இருக்கிற வழக்கெல்லாம் தள்ளுபடி செய்யப்படுது, அவர் வாஷிங் மிஷின்ல கிளி செய்யப்படுறாரு. ஹேமந்த் பிஸ்வாஸ்ல இருந்து நீங்க ஒரு ட்ராக் ரிப்போர்ட் எடுத்துங்க, சஜன் புஜ்வால்ல இருந்து வியாபம் ஊழல்ல இருந்து எல்லாம் ஒரு பெரிய ட்ராக் ரிப்போர்ட்டே இருக்கு.
ம்.
இது எல்லாம் வந்து bjp குற்றம் சுமத்துனது. கட்சி மாதிரி உங்க கட்சிக்கு வந்த உடனே எல்லாரும் புனிதர்கள் ஆயிட்டாங்க.
ம்.
இப்ப நீங்க என்ன கேக்குறீங்க, செந்தில் பாலாஜி வந்த உடனே புனிதர் ஆயிட்டாரு. நாங்க எந்த இடத்துலயும் வந்து அவர் புனிதர் ஆயிட்டா யாராவது ஆர்குமெண்ட் பண்ணுமா?
அவர் மேல கேஸ் இருக்கா இல்லையா?
வரோங்க, ஆர்குமெண்ட் பண்ணோமா?
ம்.
இல்ல நாங்க கோர்ட்டுக்கு போக மாட்டோம்னு சொன்னோமா?
அவர் மேல குற்றச்சாட்டு யார் வச்சா?
இல்ல இல்ல வழக்கு நடத்த, ஒரு நிமிஷம் சார், வழக்கு ஒரு நிமிஷம் இருங்க, வழக்கு நடத்த மாட்டோம்னு சொன்னோமா?
அவர் மேல யார் குற்றச்சாட்டு வச்சா? ம். அதான் சரி, அவர் மேல யார் குற்றச்சாட்டு வச்சா?
இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நிலுவையில தானே இருக்கு. அஜித் பவார் வழக்கு மாதிரி நாங்க என்ன திரும்ப பெற்றுட்டாங்களா வழக்கை?
இல்ல சார், ஒருத்தர் குற்றவாளின்னு நம்ம தான் சொல்றோம்.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் நல்லா புரிஞ்சுங்க.
ஆனா அவரையே கூட்டு வந்து நம்ம அமைச்சராக்கிறோம்.
அமைச்சர் ஆக்குறாங்க, அது வந்து ஒரு தனி உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு.
இல்ல இல்ல, இருபத்தி ஒண்ணுலயே அமைச்சராக்கிட்டோம்ல, அதுக்கு ஆ.
ஒரு நிமிஷம் வர, அதுதான் நான் சொல்றேன்.
ம்.
உச்சநீதிமன்றம் சொல்றது வரைக்கும் அவர் வந்து பதவி ஏற்கவே கூடாதுன்னு எங்கேயுமே சொல்லல.
ம்.
குற்றம் இறுதி செய்யப்படாமல் தண்டனை வழங்காமல் யாருக்குமே இங்க வந்து உரிமை இருக்கு.
இல்ல சார், நானே ஒருத்தர் குற்றச்சா குற்றவாளின்னு சொல்றேன் ஒரு பேச்சுக்கு, நானே ஒரு குற்றவாளின்னு சொல்றேன். அவர் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என் கூட வந்துடுறாரு. அவருக்கு ஒரு பதவி போட்டேன்னா நான் முதல்ல சொன்ன குற்றச்சாட்டு பொய் தானே?
இப்ப பதவி போட்டதுனால என்னோட கேள்வி என்னன்னா, பதவி போட்டதுனால அவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்லிட்டு எந்த மேடையிலையாவது திமுக பேசிச்சா?
ம்.
குற்றவாளி இல்லன்னு சொல்ல தானே?
வழக்கு நிலுவையில் இருக்கு சார், ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு சார்.
ம்.
வழக்கு முடிவுல தானே சார் யார் குற்றவாளி யார் குற்றவாளி இல்லைன்னு தெரியும் சார்.
அந்த குற்றச்சாட்டை வச்சதே திமுக தானே சார்? சரி, ஓகே. ம்.
குற்ற சார் நல்லா புரிஞ்சுங்களா, குற்றச்சாட்டு யார் வேண்டாம் வைக்கலாம், வழக்கு நிலுவையில் இருக்கு, இது ரெண்டும் இந்த பெண்டிங்கு.
ம்.
ஆனா ஹிமந்த பிஸ்வா சர்மாவுடைய வழக்கும் அஜித் பவாருடைய வழக்கும் ஏக்நாத் ஷிண்டேவோட வழக்கும் சஜன் புஜ்வாலோட வழக்கும் எல்லாம் ஒண்ணுன்னு சொல்ல வரீங்களா? இந்த வழக்கெல்லாம் விடுவிக்கப்பட்டு விட்டது, வழக்கு முடித்து வைக்கப்பட்டு விட்டது.
ம். இல்ல, அவங்க இன்னும் அப்படியே தான் இருக்கு.
எங்க இருக்கு? அஜித் பவார் மேல இருக்கிற வழக்கு விடுவிக்கப்பட்டது நான் சொல்றேன், தேதியோட தர.
அஜித் பவார் மேல அந்த வழக்கு அப்படியே தான் இருக்கு. ம். ம்.
அப்போ அந்த மாதிரி இங்க அப்படி நடந்துதான் தான் என்னோட கேள்வி. இப்போ நேர வழக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன சொல்றீங்க?
ம்.
நடந்திருக்கு, ஆதாரம் இருக்கு, நீங்க வழக்கு பதிவு செய்யப்படுன்னு சொல்லி கேட்கறீங்கல்ல, வழக்கு பதிவு பண்ணணும்னு கேட்கறீங்க.
ம்.
இப்போ அந்த வழக்கு பதிவு பண்ணணுன்றதுக்கு நீங்க வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கீங்க, சரிங்களா?
ம்.
கோர்ட் ஆர்டர் கொடுக்கட்டும், கோர்ட்டு வந்து பதிவு பண்ணணும்னு சொன்னா பதிவு பண்ண போறோம், இல்லைன்னா இல்லைன்னு போக போதும், முடிஞ்சு போச்சு சார்.
ம்.
யாரோ ரெண்டு பேர் WhatsAppல பேசுறாங்க, யாரோ ரெண்டு பேர் ஏதோ செய்யறாங்கன்றதுக்கெல்லாம் வந்து வழக்கு பண்ணோம்னா இந்த நாட்டில் என்ன எத்தனை வழக்கு நிலுவையில் இருக்குன்னு நீங்களே கணக்கு வச்சு எங்களை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
அதனால வழக்கு நிலுவையில் இருக்கும்போது முக்கால்வாசி முக்கால்வாசி இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் வழக்கு நிலுவையில் இருக்குன்னு நம்ம அதை விவாதம் பண்ணவே முடியாது.
ம்.
இன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கீங்க, கோர்ட்டுக்கு போயிருக்கீங்க, கோர்ட்டு ஒரு ஆர்டர் கொடுக்கும்ல, அந்த அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது எதுவாக இருந்தாலும்.
ம். இப்ப ரீசெண்டா வந்து கே நேரு வந்து திருப்பதிக்கு போயிட்டு அந்த டொனேஷன் கொடுத்தது ஒரு பேசு பொருளாயிட்டு இருக்கு சார். நாற்பத்தி நாலு லட்ச ரூபா வந்து கே நேரு வந்து திருப்பதிக்கு கொடுத்துருக்காரு. திமுக வந்து கடவுள் மறுப்பு இயக்கம் அதிகமா பேசுற ஒரு கட்சி, அதாவது ஒரு மூட நம்பிக்கையை எதிர்த்து பேசுற ஒரு கட்சி. அவங்க வந்து இப்போ திருப்பதி கோயிலுக்கு கொடுக்கறது வந்து சரியா இருக்குதா சார்?
இல்லை, இப்போ திமுகவோட கொள்கை வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் தானே தவிர கடவுள் இருக்கு இல்லை, எப்படி நாத்திகத்துக்கு மதிப்பு உண்டோ ஆத்திகத்துக்கு மதிப்பு உண்டு.
ம். ம். ம்.
இங்க எந்த கடவுளையும் நீங்க கும்பிடுன்னு நாங்க சொல்லலை, கும்பிடாதன்னு நாங்க சொல்லலை, அந்த அவசியமும் எங்களுக்கு இல்லை.
ம். இந்து மதத்தை ஏத்துக்காத கட்சி.
இந்து மதத்தை ஏத்துக்காத கட்சின்றது வேற, சனாதனத்தை ஏத்துக்காததுன்றது வேற.
ம்.
நீங்க ரெண்டுத்தையும் தயவு செஞ்சு போட்டு குழப்பாதீங்க. சனாதனன்றது வேற, அது சன்மார்க்கத்தின் அடிப்படையில உருவாக்கப்பட்டது, அது வேற ஒரு சப்ஜெக்ட்.
ம்.
அந்த சப்ஜெக்ட் நீங்க பேசணும்னு சொன்னாலும் நான் பேச தயார், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற வேற பிரச்சனைகளை நீங்க ஒன்னா தயவு செஞ்சு போட்டு கலக்காதீங்க.
ம். ம்.
அந்த மதத்தை நம்பிக்கைன்றது அவருக்கு தனிப்பட்ட உரிமை, அதில் நம்ம போய் தலையிட முடியாது. அது யாரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் திரும்பவும் நான் சொல்றேன். அப்போ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை அவர் செய்யறாருன்னா அதுக்கு டேக்ஸ் கட்டணும், அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா கேளுங்க, அதை பத்தி நம்ம விவாதம் பண்ணுவோம்.
ம்.
நீங்க அவர் கடவுளே கும்பிடக்கூடாது, அவர் சாமியை அப்படி நாங்க பேசவே இல்லை சார். தயவு செஞ்சு யாருமே எந்த இடத்துலையும் பேசலையே.
நாங்கள் மூட நம்பிக்கைக்கு எதிராக பேசுகிறோமே தவிர மதத்துக்கு எதிராக பேசலை. மூட நம்பிக்கைன்றது வேற, நம்பிக்கைன்றது வேற. நிறைய விஷயங்கள் இது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். ஸோ நீங்கள் இந்த பெரிய சப்ஜெக்டை வந்து ஒரு பத்து வினாடியோட பத்து வினாடி கேள்வியிலேயோ இல்லை பத்து நிமிஷம் பதிலே இது பண்ணிட்டு போக முடியும்.
ம்.
அதனால் அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்தால் அது அவரோட நம்பிக்கை, அவ்வளோதான்.
சரி, ஓகே sir. இப்ப நாடே வந்து SIR விவகாரத்தை தான் பெருசா பேசிட்டு இருக்கு. திமுகவுக்கு அதாவது ஃபுல்லா தமிழ்நாடு ஃபுல்லா அடிப்படை கட்டமைப்பு பயம் பலமா இருக்கு. பூத் ஏஜென்ட்ஸ் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, பிஎல்ஓ கேட்டுட்டு இருக்காங்க. அங்க போய் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா திமுகவோட ஆளுங்களே அதை சரி பண்ணி கொடுத்துறாங்க அப்படின்னும் போது நம்ம எதுக்கு பெருசா எதிர்க்கணும்?
இல்லை sir, நீங்கள் எஸ்ஐஆரை திமுகவை எதிர்க்க திமுக எதிர்க்குது அப்படின்னா அதுக்கான காரணங்கள் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
இப்போ SIR எடுக்கப்படுற நேரம் ஒன்று, இது பருவமழையோட காலத்தில்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து மழை வந்துச்சுன்னா இப்போ ஆஃபீஸர் நமக்கு கம்மியாக இருக்காங்க, இதில் இருக்கிற ஆட்களை வச்சுட்டு நம்ம வேலை செய்யணும். அந்த காலம் நமக்கு முதல்ல ஒன்று. இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் SIR எடுக்கிறாங்க.
ம்.
அன்னைக்கு இருந்த மக்கள் தொகை, வாக்காளரோட மக்கள் தொகைன்னு பார்க்கும்போது ஒரு நாலு கோடியிலேருந்து நாலரை கோடி இருந்திருப்பாங்க. நாலரை கோடி வாக்காளரை SIR எடுக்கிறதுக்கு மூணு வருஷம் டைம் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ ஆறரை கோடி வாக்காளர் இன்னைக்கு பொசிஷனுக்கு ஆறரை கோடி வாக்காளர் வந்து நீங்கள் பி SIR எடுக்கிறதுக்கு வெறும் ஒரு மாதம் சொல்கிறீங்க. இது எந்த அடிப்படையில் நியாயம்?
ம்.
ஸோ காலமும் தப்பு, நேரமும் தப்பு, நீங்கள் ஒதுக்குற நேரமும் தப்பு.
டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு sir.
டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்தாலும் நீங்கள் கேட்கறது திரும்ப எங்கே போய் கேட்குறீங்க? ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கிற வாக்காளர் பட்டியலில் பிரகாரம் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, புதுசாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கேட்குறீங்கன்னு சொல்கிறீங்க.
ம்.
அதான் நீங்கள் சொல்கிறது.
ம்.
அப்போ எங்கே இதில் வந்து மேட்ச் ஆகுதுன்னு கேட்குறேன். குறைந்தபட்சம் நீங்கள் இந்த வருஷம் தேர்தல் நடத்துறதுன்னா நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணு இருபத்தி மூணுலேருந்தே வேலையை ஆரம்பிக்க வேண்டியதானே. அப்போ இந்த SIR பிரகாரம் நீங்கள் நாளைக்கு சட்டமன்ற தேர்தல் நீங்கள் நடத்தணும்னு சொன்னால், அப்போ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த வாக்காளர்லாம் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அப்போ அந்த தேர்தல் செல்லாதுன்னு சொல்றதுக்கு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு தைரியம் இருக்கா? இப்போ bihar எலெக்ஷனுக்கு போறாங்க, இவங்க தான் போனாங்க, செக் பண்ணாங்க, அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் நீக்கிட்டாங்க. கேட்டா டபுள் என்ட்ரின்றாங்க, ஷிஃப்டிங் வீடு ஷிஃப்டிங்ன்றாங்க, நியூ ஓட்டர்ஸ் டெலிஷன் ஏதோ ஏதோ கதை சொல்றீங்க sir. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் bihar ல ஓட்டு போட்டாங்களா ஓட்டு போடலையா?
அதுக்கான தனியா டேட்டா இல்ல.
அப்ப அதை பத்தி ஏன் தேர்தல் ஆணையம் பேச தயாரா இல்லை? அப்ப அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் பதிவு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த தேர்தல் செல்லாதுன்னு நீங்க சொல்ல ஏன் தைரியம் இல்லை? அப்ப எஸ்ஐஆர்ன்றது வந்து தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுத்துறீங்கன்னா, சிபிஐ, இடி, இன்கம் டேக்ஸ் எப்படி bjp யோட ஒரு இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, தொண்டர் அணி, தொழிலாளர் அணி, விவசாய அணி நடத்துறீங்களோ அதே மாதிரி ஒரு அணியா செயல்படுத்துறீங்க. இந்திய தேர்தல் ஆணைய நியமன மசோதாவில் supreme court நீதிபதி எதுக்கு நீங்க நீக்கினீங்க? வழக்கமா எப்படி இருந்தது? உச்சநீதிமன்ற நீதிபதி, தலைமை நீதிபதி, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இப்படி தானே இருந்தது.
பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர்.
அப்ப நீங்க அவசர அவசரமா ஒரு மசோதா கொண்டு வந்து ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்து சட்டத்தை மாத்தி அதுல வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்கிட்டு பிரதமர் இருப்பாரு, பிரதமரால் நியமிக்கப்பட்ட ஒரு அமைச்சர் இருப்பாரு, அவரோட ஒரு எதிர்கட்சி தலைவர் இருப்பாரு. இந்த மூணு பேர்ல ரெண்டு பேர் யாருக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க?
அப்ப நீங்க ஆசைப்படுற மாதிரி ஒரு தேர்தல் ஆணையர் நியமிக்கிறீங்க. நாளைக்கு ஒரு தப்பு நடந்ததுன்னா இவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு வந்து சட்டத்தையும் மாத்துறீங்க. ஒரு கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய முடியாது. அப்ப உங்களுடைய நோக்கம் என்னன்னு நான் கேட்கிறேன். அப்படி யாரும் இந்த நாட்டுல வந்து விதிவிலக்கான நபர்கள் யாருமே இல்லையே. முன்னாள் பிரதமர்கள் மேலேயே வழக்கு பதிவு செய்யப்படுதா இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்க இந்திய தேர்தல் ஆணையருக்கு மட்டும் ஏன் விடுவு விடுவு அதுல இருந்து விடுப்பு கொடுக்குறீங்க, விடுவிக்கிறீங்க? எதுக்கான நோக்கம் என்னன்னு நான் கேட்கிறேன். அப்ப எஸ்ஐஆர்ன்றது உங்களுக்கு வேணும்னே சொல்லி குறிப்பிட்ட ஒரு bihar ல குறிப்பிட்ட ஒரு டோர் நம்பர்ல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்கு வாக்கு இருக்குதுன்னு சொல்றீங்க. இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேர் யாருங்க?
இல்ல sir, அப்படி இருந்தது. அதை தான் நாங்க வந்து சீர்படுத்துறோம், அதை வந்து நாங்க நீக்கிறோம்.
அதுதான் நான் சொல்றேன். அப்படி இருந்ததுன்னா அவங்க எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அந்த அதனால இந்தியா ஃபுல்லா, உதாரணத்துக்கு bihar ல மட்டும் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்னா இந்தியா ஃபுல்லா எத்தனை கோடி பேர் இருந்திருப்பாங்க? திரும்ப திரும்ப ஒரு பொய் சொல்றீங்க. என்ன பொய் சொல்றீங்க? வெளிநாட்டுக்காரங்க உள்ள வந்துட்டாங்க. அப்ப இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் என்ன பண்றாரு?
இல்ல இந்த பாஞ்சு வருஷம்
இந்தியாவுடைய ராணுவம் என்ன பண்ணுது? எல்லை பாதுகாப்பு படை என்ன பண்ணுது?
இல்ல இந்த பாஞ்சு வருஷம் மட்டும் சொல்லல, மொத்தமா வந்திருப்பாங்களேன்ட்டு.
அப்ப ஒட்டுமொத்த இந்தியாவுடைய அரசியல் கட்டமைப்பை நீங்க வந்து கேள்விக்குறியாக்குறீங்க. அப்போ நீங்க பேசுற வார்த்தைகள் அத்தனையும் பொய்யான தகவல். உங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. குறிப்பிட்ட நபரை நீக்கணும்னோ இல்ல குறிப்பிட்ட நபரை சேர்க்கணும்னோ அப்படின்னு ஒரு அஜெண்டாவோட அடிப்படையில் நீங்க செயல்படுறீங்கன்றதை எங்களுடைய குற்றச்சாட்டு. இப்ப உதாரணத்துக்கு அடுத்த கேள்வி கேட்கிறேன்.
அதிமுக வந்து அதே எஸ்ஐஆர் வந்து வேணும்னு போறாங்க.
இல்ல அடுத்த கேள்வி கேட்கிறேன். bihar தேர்தல் நடக்குது sir. தேர்தல் நடக்கும்போது நீங்க SIR எடுத்தீங்க sir. அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டீங்க sir. இல்ல ஷிஃப்டிங்ல இருக்காங்கன்னு சொல்றீங்க. சரி, அவங்க எல்லாம் எங்க இருக்காங்க? எந்த மாநிலத்துல இருக்காங்க?
வெவ்வேறு மாநிலத்துல இருப்பாங்க,
அப்ப அவங்களுக்கு எல்லாம் எங்க ஓட்டு கொடுப்பீங்க?
அந்தந்த மாநிலத்துல கொடுப்பாங்க.
அந்தந்த மாநிலத்துல கொடுத்தா என்னுடைய தமிழ்நாட்டுல என்னுடைய பிரச்சனையை எனக்கு தெரியுமா, இல்ல bihar ல இருந்து வந்தவங்களுக்கு தெரியுமா? அப்ப நீங்க இன்ஃபுளுன்சிங்க பண்ண ட்ரை பண்றீங்களா இல்லையா?
சரி, இப்ப நான் வந்து இன்னொரு இடத்துக்கு போய் செட்டில் ஆகிறேன் அப்படின்னும் போது
இல்ல என்னோட sir நான் நான் என்ன கேட்கறேன்னா, எங்களுடைய சாதாரண கேள்வி, இதுக்கு பதில் இருக்கா? இந்திய தேர்தல் ஆணையத்திட்ட பதில் இருக்கா? இல்ல சார்கிட்ட பதில் இருக்கா?
இல்ல sir, இல்ல sir, நான் வந்து டெல்லிக்கு போய் செட்டில் ஆக போறேன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. அங்க போயிட்டு எனக்கு வாக்காளர் உரிமை வேணும் அப்படின்னு கேட்கறதுல நான் தப்பு இல்லை தானே?
சரி, குறைந்தபட்சம் அவருக்கு அங்க குறிப்பிட்ட காலங்களாவது இருக்கணும்னு முடிவு பண்ணணும் இல்ல? வந்தவொடனே அவர் எப்படி முடிவு பண்ணுவாரு? யார் இங்க ஆளணும் யார் ஆளக்கூடாதுன்னு என்ன தெரியும்னு கேட்கிறேன் நான். எனக்கு தமிழ்நாட்டுல என் மண்ணோடைய பிரச்சனை அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு நீங்க வேலைக்கு வராரு sir, வேலை செய்யறாரு, சம்பாதிக்கிறாரு, போயிடுறாரு, அது வேற பிரச்சனை.
அதுக்கு நீங்க எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்லக்கூடாது.
ஆனா அது எலெக்ஷன் தானே, எலெக்ஷன் கமிஷன் தானே இதுக்கு பொறுப்பு.
பாஜக அரசு.
இப்ப நீக்கிறது எலெக்ஷன் இல்ல ஒரு நிமிஷம், நான் என்ன சொல்றேன், எலெக்ஷன் கமிஷன் தானே பிக்ஸ் பண்ணுதுன்ற அந்த எஸ்ஐஆர்ன்றதையே ஒரு மாசத்துல அவசர அவசரமா முதல்ல எடுக்க முடியாதுன்னு முதல்ல உணரணும்.
இல்ல, டைம் ஃப்ரேம் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணது பார்லிமெண்ட். ம்
அஞ்சு மாசத்துல தேர்தலை வச்சுக்கிட்டு பருவமழை காலத்துல வச்சுக்கிட்டு நீங்க இதை எப்படி எடுப்பீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
இல்ல sir, சப்போஸ் அதுல நீக்கப்பட்டிருந்தா,
அவ காலமும் தப்பு, திரு சீசன் தப்பு.
சப்போஸ் அதுல ஏதாவது குளறுபடிகள் இருந்தாவோ இல்ல என் பேர் இடம் பெறல அப்படின்னாவோ இன்னும் ஒரு மாசம் டைம் தராங்க இல்லையா? அந்த டைம்ல போயிட்டு நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி அந்த ஓட்டர் ஐடி வாங்கிக்கலாம் இல்லையா?
இது எப்படி இருக்குன்னா, என் வீட்டுல நான் இருக்கேன் sir, என் வீட்டை விட்டு என்னை வெளியே அனுப்பிச்சிட்டீங்க. வெளியே அனுப்பிச்சிட்டு வீட்டை பூட்டிட்டு உன் டாக்குமெண்ட் இருந்தா கூட நான் வீட்டை உனக்கு தரேன்னு சொன்னா இது எந்த வகையில நியாயம்?
அந்த மாதிரி இது ஓட்டர் ஐடி.
இல்ல இல்ல sir, தவறான ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி இருக்கு.
தவறு இல்லை. இல்லை, நீங்க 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 எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது.
ம்.
உங்களுடைய பார்வை ஒன்று இருக்கும், என் பார்வை இருந்தால் நான் கேள்வி கேட்க முடியும், பதில் சொல்ல முடியும்.
ம்.
இப்போ என்னோட கேள்வி தான், என் வீடு எனக்கு ஓட்டர் ஐடி அப்போ யார் கொடுத்தா ஏற்கனவே?
இல்ல ம். எலெக்ஷன் கமிஷன் தான் கொடுத்தாங்க.
அப்புறம் நீ திரும்ப அதை ஓட்டர் ஏன் நீ செக் பண்ற? அப்போ தப்பு உங்க மேலேயா என் மேலேயா? உங்களுக்கு குறிப்பா அப்படி வச்சுக்கலாம் சார். இன்னும் கூட பிரச்சனை வேணாம் சார். எனக்கு யாரோ ஒரு பூத்துல ஆயிரம் ஓட்டு இருக்கு சார். ஆயிரம் ஓட்டுக்கிற பூத்துல எனக்கு ஒரு ஐம்பது பேர் பிரச்சனையா தெரியுறாங்க சார். நீ அந்த ஐம்பது பேரை கூப்பிட்டு செக் பண்ண வேண்டியதானே? அதை விட்டுட்டு ஆயிரம் பேரை செக் பண்றது எந்த வகையில நியாயம்?
அந்த ஐம்பது பேர் யாருன்னு பாக்கிறதுக்கு தான் அந்த ஆயிரம் பேர் செக் பண்றாங்க.
இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு சார். இல்ல உங்களுக்கு இப்படி புரியல இப்படியும் சொல்ற திரும்பி உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு சார். ஊர்ல இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வந்து விசாரிப்பாங்களா? சந்தேகப்படுறவங்க விசாரிப்பாங்களா?
இல்ல சார், யார் அங்க சந்தேகப்படுறதுன்னு தெரியாத போது ஊரை தானே சார் கூப்பிட்டு விசாரிக்க முடியும்.
அதான் பிரச்சனை. அப்ப அதுதான் தப்பு. அப்ப இந்திய தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க தேர்தலை தப்பா நடத்திருக்கு, தப்பா வழி நடத்துது.
ம்.
இதுக்கு பின்னாடி bjp யோட ஆர்எஸ்எஸ் ஓட அஜெண்டா இதுல இருக்கு. நான் என்னோட எந்த கேள்விக்கும் உங்களால பதில் சொல்ல முடியாது, எடப்பாடியாலும் பதில் சொல்ல முடியாது, bjp யாலும் பதில் சொல்ல முடியாது.
சரி, இப்ப அதே அதிமுக வந்து எங்களுக்கு SIR வேணும் அப்படின்னு supreme court க்கு போயிருக்காங்க.
சார் அமித்ஷா முன்னேற்ற கழகம் அதை தானே சார் சொல்லும், அதானே சார் உண்மை.
அமித்ஷா முன்னேற்ற கழகம் முடிவு. ம்.
அதிமுகன்னு ஒரு சார், அதிமுக அம்மையார் இருந்த காலகட்டங்கள்ல எங்களுக்கும் அம்மையாருக்கும் ஆயிரத்தி எட்டு முரண்பாடுகள் உண்டு, சரிங்களா?
ம்.
அம்மையார் இருந்த காலகட்டங்களே உதயமின் திட்டங்க வரலையே சார், உணவு பாதுகாப்பு மசோதா வரலையே சார்.
ம்.
ஆதரிச்சது யாரு சார்? இந்த edappadi palaniswami தானே சார். இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? வேளாண் சட்டம் சிறந்ததுன்னு மேடைக்கு மேடைக்கு பேசணும்னு சொன்னது edappadi palaniswami sir, மறுப்பீங்களா? சிஏஏ சட்டத்தையும் என்ஆர்சி சட்டத்தையும் என்பிஆர் சட்டத்தையும் முத்தலாக்கு சட்டத்தையும்
பார்லிமெண்ட்ல
எஸ் ஆர் பாலசுப்ரமணியமும் அன்வர் ராஜாவும் என்ன பேசுனாங்க யாரும் மறந்துருப்பீங்களா? ஆதரிச்சு ஓட்டு போட்டது யார் சார்?
இது
ஆர்டிகல் த்ரீ செவன்டியை திரும்ப பெறும்போதும் டெல்லி மாநில உரிமை பறிப்பு சட்டத்துக்கும் போதும் என்ன நடந்ததுன்னு யாரும் மறந்துருப்பீங்களா? மாநில உரிமையை பேசின ஒரு கட்சி அதிமுக இன்னைக்கு மாநில உரிமையை பேச தயாரா இல்லை, மொழி உரிமையை பேச தயாரா இல்லை, கூட்டாட்சி தத்துவத்தை பேச தயாரா இல்லை, எதுக்குமே தயாரா இல்லாத edappadi palaniswami கிட்ட போய் நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? இதுதான் நடக்கும்.
இப்ப அதிமுக செஞ்சு
ஆனால் தான் இது அமித்ஷா முன்னேற்ற கழகம் அடிமை முன்னேற்ற கழகம்னு சொல்றது.
சரி, இப்ப இந்த அதிமுக செஞ்சுட்டு வர்றதா திமுக பாக்குதா?
புரியல.
அதிமுக வந்து சிதஞ்சிட்டு வர்றதா திமுக பாக்குதா?
சிதைஞ்சிட்டு வர்றதுன்னா
அதாவது பின்னடைவை சந்திச்சுட்டே போயிட்டு இருக்குது, அழியிற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி திமுக பாக்குதா?
சார் நாங்கள் என்னைக்குமே சொல்றது தான், எங்களுக்கு எதிரியா நீ இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
ம்.
நான் இருக்க மாட்டேன், நான் இன்னொருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுவேன், அதனால என்னுடைய சுயத்தை நான் இழப்பேன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. பல மேடையில் எங்கள் தலைவர்களே சொல்லியிருக்காங்க.
இல்ல, அதே கொள்கை அதே கொள்கையை பேசிட்டு விஜய் வந்து வராரு.
தயவு செஞ்சு ம்
அவரும் பெரியாரை தூக்கி பிடிக்கிறாரு, அண்ணாவை தூக்கி பிடிக்கிறாரு, அஞ்சு கொள்கை தலைவர் வச்சிருக்காரு, அம்பேத்கரை ஏத்துக்கிறாரு, அதே பாஜக கொள்கை எதிரி அப்படின்னு சொல்றாரு. இப்ப திமுகக்கு ஒத்த கருத்துடைய கட்சி தான் வருது, எதிர்கட்சியா வருது அப்படின்னும் போது திமுக ஏத்துக்காதான்
இல்லை நான் இல்லை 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 நாங்கள் அந்த நடிகரை பொறுத்த வரைக்கும் நான் தெளிவாக பேசுகிறேன். அந்த நடிகருக்கு வந்து அரசியல்னா என்னன்னே தெரியாத ஒரு நடிகர்.
சார்? தவெக தலைவர்.
இப்போ நடிக்கிறாரு இல்லையா?
ம்.
இல்ல முடிச்சிட்டாரு அத. அ- அடுத்த ஃபேஸ்க்கு வந்துட்டாரு.
இல்லையே, இன்னும் படம் ரிலீஸ் ஆகல, ஆடியோ லான்ச் இருக்கு, எவ்வளவோ இருக்குதுன்றாங்களே. அவர் நடிகர் தானே அவரு?
ம். அடுத்த ஃபேஸ்க்கு வந்துட்டார் இல்லையா?
என்ன ஃபேஸு?
அர- அரசியல்.
இல்லை என்ன ஃபேஸுன்னு கேட்குறேன். அதை என்ன ஃபேஸு?
ம்.
அரசியல்னு சார் யார் வேணா அந்த நாட்டில் கட்சி ஆரம்பிக்கலாம் சார்.
ம்.
நூறு பேர் இருந்தால் போதும் சார். நூறு ஓட்டர் ஐடி இருந்தால் நீங்கள் கூட நாளைக்கு காலைல கட்சி ஆரம்பிச்சிடலாம் சார். கட்சி ஆரம்பிக்கிறதுலாம் இங்கே ஒரு பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா? அது கட்சி ஆரம்பித்து கட்சி நடத்தினவங்களுக்கு கட்டாயமாக தெரியும்.
ம்.
கட்சி ஆரம்பிக்கலாம். என்ன பேச போறீங்க, என்ன செய்ய போறீங்க, என்ன சொல்ல போறீங்க மக்களுக்கு, அதுதான் முக்கிய கருத்து.
ம். ம்.
நீங்க பேசுறது, நீங்க நடந்துக்கிறது, நீங்க நடந்துக்கிற விதத்தெல்லாம் வந்து இங்க பார்த்தா உங்களெல்லாம் யாரும் கட்சி தலைவராக இங்கே ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கு முன்னாடி பல நடிகர்களை பார்த்தவங்க, பல அரசியல் கட்சியை பார்த்தவங்க.
ம்.
அதனால இந்த நடிகரை பத்தோடு பதினொன்னா பார்ப்பாங்களே தவிர இந்த நடிகருக்கு நீங்க அதுக்கு மேலலாம் இங்க இம்பார்ட்டன்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு தெரியும் இல்லை இல்லை.
சார், தமிழ்நாட்டுல ஒரு நடிகர் வந்து வாக்கு சதவீதம் முதல் எலெக்ஷன்ல எவ்வளவு வாங்கினாரு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம் ம்
தேமுதிக எல்லாம் எவ்வளவு வாங்குச்சு அப்படிங்கிறது. அதே இம்பாக்ட் வந்து விஜய் பண்ண மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறீங்க?
ஏன் அதுக்கு முன்னாடி வந்த பாக்யராஜ், அதுக்கு முன்னாடி வந்த ராமராஜன், அதுக்கு முன்னாடி வந்த டி ராஜேந்தர், இல்லை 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 இல்லை.
இல்ல சார், நம்ம வந்து நம்ம வந்து விஜயும் பாக்யராஜையும் டிஆரையும் ஒன்னா கம்பேர் பண்ண முடியுமா சொல்லுங்க?
இப்போ நீங்கள் நடிகர்னு பேசும்போது நான் நடிகரோட தான் ஒப்பிட்டு பேச முடியும். இன்னும் நிறைய நிறைய நடிகர்கள் இருக்காங்க.
இல்ல ஒரு டாப் நடிகரா வராரு, அவருக்கு வந்து நம்ம சினிமால ம்.
டாப் நடிகர்னா எதுல சார் டாப் நடிகர்? இந்த வாட்டி ஒரு நிமிஷம், இந்த வாட்டி அதிகமான டாக்ஸ் பேயர் அவரு, நம்பர் ஒன் டாக்ஸ் பேயரா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
sir தமிழ் தமிழ்நாட்டுல நம்பர் ஒன் ஸ்டார்னா நீங்க யார சொல்லுவீங்க?
இல்லை நான் இந்த திரும்பி திரும்பி நான் சொல்றேன், எங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் தான் நம்பர் ஒன்.
ம். ம்.
எங்களை நீங்க கேள்வி கேட்டா யாரு நீங்க நம்பர் ஒன் யாருன்னா அவர் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். இல்ல நீங்க வந்து அந்த நடிகரை பெருசா நீங்க பேசணும்னு ஆசைப்பட்டா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
சரி, விஜய் இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா?
எது
விஜய் வந்து one of the top star இல்லைன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? கண்டிப்பா ஒரு டாப் ஸ்டார் தானே?
நீங்க நம்பர் ஒன் யாருன்னு கேட்டீங்கன்னா அவரை சொன்னேன்.
ஆ சரி
நீங்க நிறைய நடிகர்கள் இருக்காங்க, அந்த நடிகர்ல அவரும் ஒரு நடிகர், அவ்வளவுதான்.
சார், அப்ப இரண்டாவதா உங்க கணக்கின்படி விஜய் இருக்கார் இல்லையா?
இல்ல இதை பாருங்க, இரண்டாவது மூணாவதுன்னு ரேங்க் போடுறதுக்கு என் வேலை கிடையாது. அவர் எத்தனை இடத்துல வேணா வச்சுங்க.
சார், நம்பர் ஒன் யாருன்னு நீங்க சொல்றீங்க, இரண்டாவது மூன்றாவது யாருன்னு சொல்ல மாட்டீங்களா?
நீங்க கேட்டீங்க சார், இன்னைக்கு வெளிப்படையா நான் சொல்றேன்ல, இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நான் சொல்லிட்டேன்.
ம். ம்.
அதனால அதுக்குள்ள அதுல நடிகரை பொறுத்த வரைக்கும் அந்த நடிகர் என்னவா இருக்காரோ அவ்வளவுதான் அவருக்கு வேல்யூ.
ம்.
அதை விட்டுட்டு அவரு அவரா சொல்லிக்கலாம் நான் வந்து பீக்ல இருக்கேன், நான் நம்பர் ஒன்ல இருக்கேன், அவரு சொல்றதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
ம்.
அதுக்குதான் எதிர்கேள்வி கேட்டேன் உங்ககிட்ட. ஒரு அதிகமான டாக்ஸ் பேயர்னு சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
அதிகமா சம்பளம் வாங்கின ஒரு நடிகர்.
சம்பளம் வாங்கினா அதுக்கு டாக்ஸ் கட்டணும்ல, அப்ப டாக்ஸ் எங்க? திரும்ப திரும்ப நீங்க அதிக சம்பளம் வாங்குறாரு சம்பளம் வாங்குறாரு, எப்படி வாங்கினாரு, எவ்வளவு வாங்கினாரு, டாக்ஸ் எவ்வளவு கட்டினாரு சார்? இது வந்து மக்கள் சிரிச்சிருவாங்க சார். தயவு செஞ்சு அவர் பேசுறாருன்னா பேசிட்டு போட்டோம், ஆனா நான் பதில் சொல்லும்போது நான் பொறுப்பா பதில் சொல்லணும்
ம்.
சார். அவர் தான் அதிக சம்பளம் வாங்கியிருக்காரு, அவர் தான் அதிகமா டாக்ஸ் கட்டியிருக்காருன்னு சொல்லுங்க பாப்போம், உங்களால முடிஞ்சா.
ம்.
ஏன் பதில் சொல்ல மாட்டீங்க? அவ்வளவு பெரிய பரந்த மனசு உள்ள இருந்தோம்னா ரோல்ஸ் ராய்ஸ் காரை இறக்கும் போது ஏன் நீ டாக்ஸ் கட்டல, ஏன் ஏன் போய் இது கேட்ட, விதி விலக்கு கேட்ட?
சட்டத்துல இடம் இருக்கு கேட்டிருக்காரு சார்.
சார் ஒரு தலைவனுக்குன்னு கூடிய ஒரு பண்பு இருக்கணும் இல்லையா சார்? என்ன சார் நீங்க பேசுறீங்க? அதனால சார் நடிகர்னு நான் சொல்றேன்.
ம்.
நீங்க திரும்ப சொல்ற ஒண்ணு, அப்ப தலைவனா என்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணுங்க, நான் தலைவனா ஆர்குமெண்ட் பண்றேன். இல்ல நடிகரா ஆர்குமெண்ட் பண்ணுங்க, நான் நடிகரா ஆர்குமெண்ட் பண்றேன்.
சரி, விஜய் வந்து ஒரு பெரிய விஜய் வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துவாரு அப்படின்னு நீங்க நினைக்கலையா சார்?
நீங்க ஒரு குழப்பமா ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. என்ன சார் இம்பாக்ட் பண்ணிட்டு வரேன்னு நினைக்கிறீங்க? என்ன சார் அரசியல் இது? நீங்க ஒரு குழந்தைய ஒரு சார், திமுக ஒரு இயக்கம் எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி நடத்தியிருக்கு சார். ராஜாஜில ஆரம்பிச்சு பெரியார்ல இருந்து அண்ணால இருந்து கலைஞர்ல இருந்து எல்லாரும் இந்த கட்சியை பார்த்துருக்காங்க சார். எதிரில இருந்து பார்த்தவங்களாம் இன்னும் பெரிய பெரிய தலைவர், காமராஜர்ல இருந்து பக்தவச்சத்துல இருந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார்ல இருந்து, சரிங்களா, அதுக்கப்புறம் எம்ஜிஆர் எங்களுக்கு எதிராக போனதுல இருந்து ஜெயலலிதால இருந்து எல்லாரையும் பார்த்துட்டு வந்திருக்கோம் சார். கடைசியா கேப்டன்ல இருந்து எல்லாரையும் பார்த்துட்டு வந்த இயக்கம் சார். எழுபத்தஞ்சு வருஷம் மிசாவை பார்த்த இயக்கம் சார். எதிர்கட்சியா ஐம்பது வருஷம் நடத்திருக்கோம் சார். ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சியா அதிக காலங்கள் நடத்திருக்க இயக்கம் சார். இன்னைக்கும் நீடிச்சு நிக்குது சார். இதே திமுக கூட ஆரம்பிச்சு திமுகவுக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட தேசிய மாநாடு கட்சி இன்னைக்கு எங்க சார் இருக்கு? பி சிரோன்மணி அகாலிதளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ஆரம்பிக்கப்பட்டது, இன்னைக்கு எங்க சார் இருக்கு? ரெண்டு எம்பி கூட இல்லை சார் அந்த கட்சிக்கு. இன்னைக்கு நாங்க ரூலிங் பார்ட்டியா இருக்கோம் சார்.
ஆனா விஜய் பார்த்து பயப்படுறீங்க, அவங்களுக்கு வந்து பதில் கூட சொல்ல மாட்டீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
நீங்க அப்படி நினைக்கிறீங்க
அவங்களுக்கு ஒரு பதில் கூட நீங்க சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறாங்க.
சார். ஒரு குழந்தை பேசுறதுக்குலாம் ஒரு பெரியவங்க எப்படி சார் பதில் சொல்லுவாங்க? குழந்தை பேச பேசதான் சார் செய்யும். அது தான் பேசுறதெல்லாம் அறிவாளித்தனமா பேசுறதா அது நினைச்சுக்கோ சார். பெரியவங்க அப்படி பேச முடியாது சார். நீங்க திரும்ப திரும்ப அந்த குழந்தைய எங்களோட கம்பேர் பண்றது எங்களுக்கு பிடிக்கல சார். யாரோட யாரை கம்பேர் பண்றீங்க? எங்களுக்குன்னு ஒரு தளம் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு கிரவுண்ட் இருக்கு சார். எங்க கிரவுண்ட்ல இருந்து எங்களுக்கு ஈக்குவலா ஒரு பார்ட்டி நீங்க பேசுவீங்கன்னா நாங்க பதில் சொல்லலாம் சார். எங்களுக்கு தகுதியே இல்லாத ஒரு கட்சிக்கு நீங்க பதில் சொல்லணும்னா எப்படி சார் பதில் சொல்றது? கேட்டா நாங்க போறதுக்கு என்ன, நாங்க பதில் அந்த குழந்தைக்கு நாங்க பதில் சொல்ற அளவுக்கு நாங்க இன்னும் தரம் தாழ்ந்து போல சார்.
Okay sir. கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுக ரொம்ப எளிதாக வெற்றி பெறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா. அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் இருக்கு சார்? ஒவ்வொரு திட்டமும் மக்களுக்கு நேரடியாக கொடுத்துருக்கோம் சார். இல்லம் தேடி கல்வியிலிருந்து, மக்களை தேடி மருத்துவத்திலிருந்து, இன்னுயிர் காப்போம் திட்டத்திலிருந்து, காலை சிற்றுண்டி திட்டத்திலிருந்து, மகளிர் பயண திட்டம், விடியல் பயண திட்டத்திலிருந்து, மகளிர் உரிமை தொகையிலிருந்து, நான் முதல்வன் திட்டத்திலிருந்து, தமிழ் புதல்வன் திட்டத்திலிருந்து, புதுமை பெண் திட்டத்திலிருந்து பதில் சொல்லிடுறேன்.
சொல்லாத வா
எல்லாத்தையும் சொல்லாத வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிருக்குமே. அப்போ சொன்ன வாக்குறுதி நீங்க பேசுறீங்க.
சொல்றீங்க. ஆனா பதிமூன்று சதவீதம் தான் வாக்குறுதி நிறைவேற்றிருக்கீங்கன்னு எதிர்கட்சி வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
நாங்க தான் தெளிவா சொல்றோம். முதலமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்காரு, பொது மேடையில சொல்லியிருக்காரு, குறிப்பிட்ட சில விஷயங்களை தவிர மற்ற எல்லா வாக்குறுதியும் நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். அந்த குறிப்பிட்ட சில வாக்குறுதிகளும் நிதி சம்பந்தப்பட்டு இருக்கு. அந்த நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல மோடி ஒன்றிய அரசு வந்ததுக்கு அப்புறம், ஜிஎஸ்டி மாதிரியான பிரச்சனைகள் வந்ததுக்கு அப்புறம் நிதி பகிர்வு பத்தி பேச எதிர்கட்சிகள் எந்த இடத்துலையுமே தயாரா இல்லாத பட்சத்துல அது மாதிரியான திட்டங்கள் மட்டும்தான் இன்னைக்கு பெண்டிங்ல இருக்கு. அதை கடந்து ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்டிருக்க ஒரு சில விஷயங்களால தான் மட்டும்தான் நிற்கிறது தவிர மாநில அரசால செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நாங்கள் நிறைவேற்றிருக்கோம்னு பல இடத்துல நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம்.
நூறு சதவீதம் நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு யாரும் எந்த இடத்துலையும் பேசலை. நிற்கிற அத்தனை திட்டங்களும் நிதி சார்ந்து, நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுல நேரடியாக ஒன்றிய அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மட்டும்தான் நிற்குதே தவிர மற்ற எல்லா வகையும் நாங்கள் நிறைவேற்றுறோம். எல்லாம் சந்தேகம் வந்தால் யார் வந்து ஒன் டு ஒன் பேச வந்தாலும் நாங்கள் தயாராக இருக்கோம் விவாதத்துக்கு.
Okay sir. ரொம்ப விரிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி sir. உங்க நேரத்த குடுத்து உங்களோட கருத்துக்கள பகிர்ந்து.
நன்றி.